நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஒரு பக்கத்தால் இருக்குதுங்க. இந்த தென்னிலை எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் டு கோயம்புத்தூர் ரோட்லைங்க தென்னிலை அப்படிங்கிற ஊர் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு, நல்லா பால் மயிலை கிடாரிங்க. இரண்டாம் ஈத்துங்க, நல்லா தெளிவாக வந்துங்க, நல்லா கறக்கூடிய மாடுங்க, நல்லா லைனேஜ் உள்ள மாடுங்க. இரண்டாம் ஈத்துங்க, மயிலை கிடாரிங்க, சுழி சுத்தமான பால் மயிலை கிடாரிங்க. இன்றைக்கோட கன்று இனி ஒரு ஏழு நாட்களான செவலை கன்று கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். நம்ம கரை வீடியோ வந்து முழுமையாக போட்டிருக்கிறோமுங்க. மாடு வந்து எவ்வளோ நேரம் கறக்கிறோம், எவ்வளோ பால் அளவு இருக்குது எல்லாமே வந்து வீடியோவில் வந்து தெளிவாக, அதாவது தெளிவாக முழுமையாக போட்டிருக்கிறோமுங்க. அதனால் வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியுமுங்க. அதாவது வந்துங்க மாடு எவ்வளோ பால் கறக்குது, எப்படி நிற்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்துங்க தெளிவாக போட்டுருக்கிறோமுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா பா அதாவது பல் வந்து சேர்ந்துருச்சுங்க, புது வாய்ங்க, நல்லா புது வாய், இப்போ தானுங்க பல் சேர்ந்துருக்குது. ஒரு சில மாடு வந்து தலையீத்து போடும்போது ஆறு பல் ஆகி போடுங்க. அந்த மாதிரி வந்துங்க இது வந்து பார்த்தா கடைப்பல் முளைப்பு பல் சேர்ந்துருச்சுங்க. கணக்கு வந்து எட்டு பல் தெளிவாக இருக்குதுங்க, சுழி சுத்தமாக இருக்குது, நல்லா அழகான கிடாரி, தெளிவான கிடாரி, நல்லா கண்ணாமூலிங்க. அந்த மடிகால் ஒரிஜினலாக வால் இறக்கமுங்க, நல்லா உடசலான கிடாரி, நல்லா கறக்கூடி கிடாரிங்க, நல்லா அதாவது நல்லா ரட்டநாளி உடம்புல அழகு லட்சணத்தில் தெளிவான கிடாரிங்க. அதே மாதிரி கன்று இனி இன்றைக்கோட ஒரு ஒரு வாரமான செவலை கன்று கிடாரி கன்றோட இருக்குதுங்க. செவலை கன்றுங்க, கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. வருங்க இந்த மாதிரி கன்றுக்குட்டி வந்து நீங்கள் மாட்டை முன்னாடி கட்டிங்க, அதாவது மாட்டை மேலே கட்டி கன்றுக்குட்டி வந்து இப்படி நாலு காம்பு நல்லா ஊட்ட வைக்கணுங்க. அந்த கன்றுக்குட்டி வந்துங்க நல்லா நாலு காம்பு ஊட்டினா மட்டும்தானுங்க அதாவது சிறப்பு நல்லா வருமுங்க. மாட்டுக்கு வந்து கறவைக்கு நிற்கிறதுக்கு வந்துங்க அந்த ஒரு படபடப்பு இல்லாத இருக்குமுங்க. இந்த மாதிரி நீங்கள் யார் மாடு வாங்கிட்டு போனாலும் ஒரு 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 வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிரட்டக்கூடாதுங்க. அதாவது ஒரு இடமிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறினா அதனோட சூழல் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து கொஞ்சம் படபடப்பாக இருக்குமுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா மாடு வந்து எளிதில், அதாவது நாட்டு மாடு மட்டும்தான் எளிதில் பழகக்கூடிய ஒரு விலங்குகள்லேயே வந்துங்க நாட்டு மாடு வந்து எல்லா இடத்துலையும் எளிதில் பழகிக்குமுங்க. நாம் ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து கொஞ்சம் மாடை மிரட்டக்கூடாதுங்க. புதுசாக புது இடமா இருந்தால் கொஞ்சம் படபடப்பாக இருக்குமுங்க. கறவைக்கு வந்து கால் அணைஞ்சு பீச்சு விடணுங்க. அதை பாருங்க, இந்த மாதிரி தானே காலை அணையிறது. ஒரு சில பேர் எப்படி அணையிறதுன்னு கேட்பீங்க. அதை பாருங்க, இந்த மாதிரி ஒரு கயிறு எடுத்துக்கலாமுங்க. ஒரு கொம்பு கயிறு வச்சுட்டோம்னா கால் அணையிறதுக்கு இந்த மாதிரி கால் அணைஞ்சுங்க கறக்கிறத வந்து அதனால வீடியோவில் முழுமையாக தெளிவாக போட்டுக்கிறோம். அணகா ஒரு போட்டு எப்படி கறக்கிறதுங்கிறத வந்து உங்களுக்கு தெரியறக்காகத்தான் நல்லா கிளியராக போட்டுக்கிறோமுங்க. கறவைக்கு கால் அணைஞ்சு கறக்கணுங்க. மற்றபடி ஆண்கள் பெண்கள் எல்லாமே பால் கறந்துக்கலாமுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குமுங்க. அதாவது பார்த்திங்கன்னா போன ஈத்து வந்துங்க ஒரு வயதான பெரியவர் வச்சுருந்த மாடுங்க. அவர்கிட்ட வந்து இதோட இதோட தாய் முதற்கும் நிறைய மாடு இருக்குதுங்க. கொஞ்சம் மாடு அதிகமான சூழல் நம்மளை கூப்பிட்டு இந்த மாடை கொடுத்துட்டாருங்க. அதாவது பாருங்க பாருங்க கறவைக்கு வந்து அழுங்காத நிற்குமுங்க. கறக்கறக்கு அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குமுங்க. பாருங்க கறக்கறக்கு வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குமுங்க. நல்லா இளன்னு இருக்குமுங்க. ஒரு நாளைக்கு வந்து கறவை திறன் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ரெண்டு புடிங்க, சாயங்காலம் ஒரு ரெண்டு புடி. ஒரு நாளைக்கு வந்து காலையில் நேரம் கொஞ்சம் எச்சு வருமுங்க, ஒரு ரெண்டரை புடி வாழை கிட்ட வருமுங்க. நீங்கள் அக்கரோட்டாக கறந்தால் காலையில் ஒரு ரெண்டரை புடிங்க, சாயங்காலம் ஒரு ரெண்டு புடி. ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாலரை லிட்டர் பால் வந்து இந்த மாட்டில் வந்து கறந்துக்கலாமுங்க.
கண்ணுக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது கண்ணுக்குட்டிக்கு போகத்தானுங்க. அதாவது நீங்கள் காலையில் ஒரு சிறவு சுண்டா போயிடுச்சிங்க, ஒரு ரெண்டாயிரம் பொடி ரெண்டரை பொடி இருக்குமுங்க. இந்த ரெண்டாவதாக ஒரு சில மாடு வந்து சிறக்கிற மாடுங்க. அதாவது நல்ல பால் இருக்கிற மாடு ரெண்டு சிறவு சிறக்குமுங்க. அந்த ரெண்டாவது சிறவு வந்து இந்த கண்ணுக்குட்டிக்கு பால் வந்து போதுமான அளவுக்கு அதே போதுமுங்க, தேவையான அளவுக்கு அதே போதுமுங்க. நீங்கள் நேரில் வந்து ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்து கூட மாடு வாங்கிக்கலாமுங்க. ரெண்டு ஒரு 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 நாளைக்கு வந்து காலையில் ஒரு ரெண்டரை, சாயங்காலம் ஒரு ரெண்டு புடி, அதாவது ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு நாலரை புடி பால் இந்த மாட்டில் வந்துங்க கறந்துக்கலாமுங்க. மற்றபடி கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமாக நிற்குமுங்க. அது பாருங்க, அந்த கண்ணுக்குட்டி அப்படி நக்கிக்கிட்டு அந்த படபடப்பு இல்லாத எவ்வளோ ஒரு அழகாக நிற்கிதுன்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் வீடியோவில் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே தெரியுமுங்க. நம்ம வந்து வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் போட்டிருக்கிறோங்க. அதாவது கறந்து முடிச்சுங்க எந்திரிக்கிற வரைக்கும் இந்த வீடியோவில் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியுமுங்க மாடு வந்து எவ்வளோ பால் கறக்குது. ஒரு சிலர் வந்து இவ்வளோ நேரம் போட மாட்டாங்க. அதாவது கொஞ்சம் ஒரு அரை வாசி ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பீச்சுன்னு பால் வெளியே காமிப்பாங்க. நாம் அந்த மாதிரி காமிக்க மாட்டோமுங்க. மாடு வந்து கடைசி வரைக்கும் அஞ்சு நிமிஷம்னா அஞ்சு நிமிஷம் கறந்து முடிக்க வரைக்கும் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் நேரில் வந்து தேர்வு பண்ணலாம், அல்லது வீடியோ முழுமையாக பார்த்துட்டு தேர்வு பண்ணலாமுங்க. நல்ல மாடு, நல்ல லைனேஜ் உள்ள மாடு, நல்லா கறக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனைக்கான விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறோமுங்க. விலை வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைய சூழ்நிலையில் வந்துங்க காங்கேய மாட்டில் நல்ல மாடு கிடைக்கிறது இல்லைங்க. எல்லாமே மாடு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க. அதனால் நாம் அப்பவும் பார்த்திங்கன்னா தெளிவான மாடாக போய் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்து நம்ம நேரடியாக விவசாயிகிட்டேருந்து வாங்கிட்டு வரனால நல்ல மாடுனா அதுக்கு ஒரு விலை தானுங்க. என்றைக்குமே நல்ல பொருளுக்கு ஒரு விலை தானுங்க. எந்த பொருளுமே வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருந்தால் அது கொஞ்சம் விலை கொடுத்துட்டே வாங்கணுங்க. அந்த மாதிரி நாமளும் விலை கொடுத்தே வாங்கி வந்துருக்கிறோமுங்க. நீங்கள் மேலே இருக்க முறை கான்டாக்ட் பண்ணுங்கள், அல்லது மாட்டை வந்து நேரில் பார்த்து கூட நீங்கள் தேர்வு பண்ணலாம். நம்மக்கிட்ட எப்பவுமே காங்கேய மாட்டில் கன்று மாடு, சின மாடு எல்லாமே இருக்குமுங்க. இந்த இது போக இன்னொரு நாலஞ்சு மாடு இருக்குது. உங்களுக்கு காங்கேய மாட்டில் எந்த மாதிரி வெரைட்டி வேணாலும் நமக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் சொல்லி வச்சுருந்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பண்ணி இருந்தால் கூட நம்ம ரிஸ்க் எடுத்து நல்லா மாடை வாங்கி வந்து கொடுக்கலாமுங்க. நம்ம தமிழ்நாட்டில் எல்லா பக்கம் மாடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. அல்லது நேரில் வந்து கறந்து பார்த்து கூட மாடு கொடுத்துருவோம், அல்லது ஃபோன்லேயே பார்த்துட்டு கூட நீங்கள் தேர்வு பண்ணலாம். உங்களுக்கு எப்படி வந்து உங்களை உங்களோட சூழல் வந்து உங்களுக்கு எப்படி வந்து எளிதாக இருக்குதோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். மற்றபடி மா மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குது, கண்குட்டி சுழி சுத்தமாக இருக்குது, குறைகளும் கிடையாது, கழிப்புகளும் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க. மாட்டுக்கெல்லாம் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கண்ணுக்குட்டியும் வந்து ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நீங்கள் வந்து வேணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்க கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கமுங்க.